அனைவருக்கும் வணக்கம்ப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு. இதை சொல்லி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்கும். இந்த பாட்டெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பாட்டு. சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய குரல்ல வர பாடல். அதில் வர எல்லாம் அந்த ஆறு படை வீட்டையும் அவ்வளோ அழகாக அப்படியே வடிவமைச்சிருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு இதுதான் இந்த பாட்டு. ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு. ஒரு பழத்துக்காக, மாம்பழத்துக்காக கோவப்பட்டு முருகர் வந்து போனவர் தான் நம்ம முருகர். ஆஹ் முருகர் அது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அவரை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இங்க பாருங்க, ஏன் இப்படி பண்றேன்னா எனக்கு வந்து உடம்பெல்லாம் சிலுக்குது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சஷ்டியின் முதல் நாள், மகா கந்த சஷ்டியின் முதல் நாள் இன்று ஆரம்பம். நான் வந்து இன்னைக்கு வந்து முதல் கந்த சஷ்டி, நான் எந்த மாதிரி விரதம் இருப்பேன், எந்த மாதிரி பூஜை வழிபாடுகள் பண்ணுவேன்றதை நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி பிரசாதங்கள் எல்லாமே இன்ஸ்டாகிராமோ இல்லை நம்ம யூடியூபோ திறந்தாமே என்னென்ன பிரசாதம் ஒரு ஒரு நாள் வைக்கணுன்றதை ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுறாங்க. நானும் இந்த வருஷம் என்னென்ன பிரசாதம் வைக்கணும்னு அதை பார்த்தா நானுமே தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நான் வந்து ஒரு மூணு மணிக்கு மூணு பத்துக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு கடகடன்னு தலையோட தண்ணியை ஊற்றிக்கிட்டு இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்தது. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. அது நான் சொல்கிறேன் என்னன்னு நீங்கள் கேளுங்க. ஒரு காலையில் ஒரு மூணு பத்துக்கு எந்திரிச்சேன். தலையோட தண்ணியை ஊற்றிட்டு குளிச்சுட்டு வந்து கடகடன்னு உடல் தூய்மை, அக தூய்மை, மன தூய்மை எல்லாமே பண்ணிட்டு வந்து வாசலெல்லாம் கழுவி விட்டு வீட்டை சுத்தமாக கூட்டிட்டு சாமி மாடையும் நேற்று செவ்வாய்க்கிழமை துடைக்க முடியாது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில சாமி மாடையெல்லாம் துடைச்சிட்டு வாசலை கழுவி வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி அழகாக ஒரு ஸ்டார் கோலமே போட்டுட்டு வந்துட்டு கடகடன்னு பூவெல்லாம் புது பூக்கள் எல்லாம் போட்டு சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன். கடைசியாக உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். எல்லாமே பண்ணிட்டு பூஜை வந்து விளக்கெல்லாம் ஏ விளக்கு ஏ அதாவது இப்போ புடவை கட்டி ரெடி ஆகிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு தான் போனேன். போய் புடவை கட்டிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு வந்து வரத்துக்குள்ளே கரண்ட் போயிடுச்சு. கரெக்டாக ஒரு நாலே கால் மணி இருக்கும், கரண்ட் போயிடுச்சு. மனசுக்கு ஒரு மாதிரி இதாக இருந்தது, என்னடா இது நம்ம விளக்கேற்ற போகிற நேரத்தில் கரண்ட் போயிடுச்சே முரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கும் போது, முருகா இந்த கரண்ட் வந்து இப்படி போயிருக்குது, ஆனால் எனக்கு வந்து இந்த கரண்ட் வந்து நான் விளக்கேற்றுறதுக்குள்ளே வந்துடணும் அப்படின்ட்டு நான் புடவையெல்லாம் கட்டிட்டு சாமிக்கு வந்து வெளியில வந்து அங்கே தண்ணியெல்லாம் இந்த பழங்கள் பழம் இன்னைக்கு வாழைப்பழம் தான் இன்னைக்கு காலையில் பிரசாதமாக வச்சிருக்கேன். சரி எல்லாம் வச்சுட்டு இப்படி விளக்கேற்றுறதுக்குள்ளே வந்துடணும் முருகா அப்படின்னு சொல்கிறேன். விளக்கு சரி நான் விளக்கை ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இருட்டாக இருக்கிற இருட்டாக இருக்குல்ல கரண்ட் போச்சுன்னா விளக்கை ஏற்றுறேன்னும் போது கரெக்டாக கரண்ட் வந்துருச்சு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து முருகர் வந்து பண்ணி கொடுப்பாரு. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கடன் இல்லாத வாழ்க்கை எல்லாமே வந்து முருகர் வந்து நல்லபடியாக கொடுத்துருக்காரு. இந்த வருஷம் நான் வந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதம் எடு எடுக்கிறது முக்கியமா வந்து நான் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் உறவுகள், நம்ம சப்ஸ்கிரைபர்ல சப்ஸ்கிரைபர்னு சொல்ல முடியாது, நம்ம என்னோட மகள்னே சொல்லலாம். நம்ம மகள் வந்து என்னோட மகள் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, ரெண்டு கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை. ஸோ அவங்களுக்காக மெயினாக இருக்கிறேன். நம்ம உறவுகளில் யார் யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அவங்களுக்காக மெயினாக நான் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக நான் வந்து வேண்டிக்கிறேன். நீங்களுமே வந்து குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க இந்த சங்கடம் இருக்குல்ல, குழந்தைக்கு பால் கொடுக்குற சங்கடம் இருக்குல்ல, குழந்தை பிறந்தா அந்த குழந்தை பால் குடிக்கிற அந்த சங்கடையை ரெண்டு சங்கடை வாங்கி ஒரு சங்கடையில விளக்கு ஏத்துங்க. அந்த சங்கடையில திரி போட்டு நெய், சிகப்பு திரி போட்டு நெய் விட்டு அந்த சங்கடையை வந்து விளக்கேத்தி முருகர்கிட்ட வேண்டிக்க, முருகா நான் இதுல சங்கடை வச்சு பால் வந்து நான் விளக்கு ஏத்துறேன், எனக்கு நீ வந்து எனக்கு இந்த வருஷம் நான் வந்து இப்படி சஷ்டி விரதம் இருக்கிறேன், அடுத்த வருஷம் எனக்கு மடி நிரப்பி குடு முருகான்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கோங்க முருகர்கிட்ட, கண்டிப்பா நடக்கும். அவங்களுக்காக நான் இருக்கிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும், கடன் இல்லாம நல்ல வாழ்க்கை, மன நிம்மதியோட கல்பனா ஒரு நல்லபடியா படிச்சு முடிச்சு ஒரு நல்ல வரன் அமையணும் அப்படின்றதுக்காகவும் நான் இருக்கிறேன். ஓகேங்களா? அதாவது நான் என்ன மாதிரி விரதம் இருப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இது வந்து மூணாவது வருஷம் இருக்கிறேன் இப்ப நான். காலையில ஒரு வேளை விரதம். ஏன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வேலைக்கு வேலை செய்யணும், வேலைக்கு போகணும், எல்லா கடை கண்ணிக்கு போய் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கணும். ஸோ அதனால நான் வந்து காலையில ஒரு வேளை விரதம் இருந்துட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை பண்ணிட்டு காலையில ஒரு வேளை விரதம் இருந்து மதியானம் நீங்க ஒரு வேளை தான் விரதம், ரெண்டு வேளை விரதம் இல்லை, ஒரு வேளை விரதம் இருந்து பூஜை பண்ண போறேன். அதே மாதிரி ஈவினிங்ல வந்து பாத்தீங்கன்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அன்னைக்கு என்ன, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் பிரசாதமா கோதுமை கேசரி பண்ண சொல்லியிருக்காங்க. கோதுமை ரவையில கேசரி பண்ணி நெய்வேத்தியமா வச்சு சாயங்காலமா வந்து பாத்தீங்கன்னா வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி, அதாவது ஒரு நாள் ஒரு பொருள் வச்சு அபிஷேகம் பண்ண போறேன். அந்த ஏழு நாளும் ஏழாவது நாள் நல்லா வந்து திருக்கல்யாணம் அன்னைக்கு ஒரு ஏழு பொருள் வச்சு அபிஷேகம் பண்ண போறேன். ஸோ நான் இப்படிதான் விரதம் இருப்பேன், செருப்பு போட மாட்டேன். ஏழு நாளுமே தலைக்கு தண்ணி தண்ணி ஊற்றிக்குவேன், ரெண்டு வேளையும் குளிப்பேன், ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணுவேன். ஸோ வந்து அபிஷேகம் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாலரைல இருந்து அஞ்சுக்குள்ள நான் விளக்கை ஏற்றிடுவேன். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல முருகருக்கு வந்து அதுக்கு முன்னாடியே அபிஷேகம்லாம் பண்ணி ஆறு மணிக்கு மேல பிரசாதத்தை வச்சு முருகருக்கு வந்து நான் வந்து வெற்றிலை தீபம் வந்து அஞ்சு ஆறு நாள் ஏழு நாளும் வெற்றிலை தீபம் போட்டு முருகரை வந்து நான் வந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் என்ன நான் எப்பவுமே இப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறேன். இது மாதிரிதான் நான் பண்றேன். போன வருஷம் பண்ணதுக்கு இந்த வருஷம் எனக்கு நிறைய வந்து ஒரு ஒரு வருடமும் எனக்கு ஒரு முன் முன்னேற்றங்கள் தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த வருஷமும் எனக்கு நல்லபடியா முன்னேற்றங்கள் நடந்திருக்குது, நடந்துகிட்டு தான் இருக்குது, சந்தோஷமா இருக்குது. நீங்க காலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு ஒரு சாமி கும்பிடும் போது விளக்கேற்றும் போது பாத்தீங்கன்னா டைரக்டா அப்படியே டைரக்டா டைரக்டா நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து கடவுள்கிட்ட பேசுற அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நான் இருப்பேன்ப்பா. காலையில எந்திரிப்பேன், பூஜை பண்ணுவேன், பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றுவேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து கந்த குரு கவசம், இன்னைக்கு குரு கவசம் பாடினேன். எனக்கு குரு கவசம் நல்லாவே நல்லா தெரியும். ஏன்னா நானும் கூட அதை போட்டு போட்டு பாடி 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 நான் வந்து ஃபர்ஸ்ட் விநாயகர் பாடல் கேட்பேன் ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் க குரு கவசமோ இல்லை சஷ்டி கவசமோ இப்படி போட்டு நானும் பாடிக்கிட்டே அப்படியே சாமியை கும்பிடுவேன். அந்த மாதிரி கும்பிட்டுட்டு அப்படியே காலையில் ஒரு வேளை ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு அப்புறம் வேலைக்கு போயிட்டு வந்து மதியானமாக ஏதாவது ஒரு லைட்டாக, அதை ரொம்ப அப்படியே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு காரசாரமாக சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் லைட்டாக ஏதாவது ஒன்று எடுத்துப்பேன் மதியானத்துக்கு. அதே மாதிரி நான் இரவு வேளையில் பழங்கள் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம், ஏதாவது ஒன்று சாப்பிட்டாலும் ரொம்ப ஃபுல்லாக இது பண்ணாமல் அந்த மாதிரி இருந்துட்டு இந்த ஒரு வா ஒரு ஏழு நாளும் மனக்கட்டுப்பாடு ரொம்ப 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 முக்கியம். மனக்கட்டுப்பாடு, அகக்கட்டுப்பாடு எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப சுத்தம். அதே மாதிரி தூய்மை ரொம்ப சுத்தமாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரி விரதம் இருந்தால் சாமி கும்பிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு சில பல வேண்டுதல்கள் இருக்குது. முருகா எனக்கு நீ கொடுத்தாகணும்னு நான் வந்து கை இறுக்கமாக முருகர் காலை பிடிச்சிட்டேன். அதனால என்னால் ஒரு என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்ய போகிறேன். உங்களால் அதே மாதிரி என்ன முடியுமோ அதை நீங்கள் செஞ்சாவே போதும்ப்பா. இல்லை நீ இப்படி தான் இருக்கணும், ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருந்து மிளகு விரதம் இருந்து அந்த மாதிரிலாம் என்னால் என்னால் என்ன முடியும் அதை நான் செய்ய போகிறேன், அவ்வளோதான். என்னால் இதுதான் என்னால் முடியும், ஸோ நான் இதை செய்ய போகிறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து முருகருக்கு குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க, வீட்டில் கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமை பிரிஞ்சவங்க சேரணும், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக முருகர்கிட்ட விரதம் இருந்து வேண்டிக்கிங்க. அது அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரிஜினலான மனபக்தியோட ம மன தூய்மையோட நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இல்லைம்மா என்னால் விரதம் விரதமே நீங்கள் இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும், பக்கத்தில் இருக்கவங்க வந்து வீடு வாங்கிட்டா நம்மளால ஒன்றுமே வாங்க முடியலன்னு நினைக்காம, அதே மாதிரி என்னால் வந்து எதுவுமே நான் ஒரு வண்டி வாங்க முடியல ஒன்றுமே முடியல அப்படின்னு எதுவுமே நினைக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளுக்கு கடவுள் கொடுத்தது இதுதான் நம்ம நினைச்சு வாழ்ந்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு கடவுள் நல்ல இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்துவாரு. இன்னைக்கு முதல் நாள் சஷ்டி விரதம் ஆரம்பிச்சுட்டேன். நீங்கெல்லாம் யார் யார் சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிருக்கீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நான் பூஜையில உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒரு நிமிஷம் வாங்க கண்ணு. கல்பனா வந்து படிச்சிட்டு இருக்காங்க. இப்ப மணி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சரை மணி ஆகுது. கல்பனாக்கு இன்னைக்கு ஒரு எக்ஸாம். எங்க ஊர்ல செம்ம மழை வந்துட்டு இருக்குது. ஸோ படிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பாருங்க சாமியை காட்டிடுறேன் பாருங்க. கல்பனா பூஜையை அப்படியே காட்டுங்க, அப்படியே சாமியை காட்டுங்க. பேசிட்டேன் பாருங்க. இன்னைக்கு வந்து வாழை வாழைப்பழம் காலையில பிரசாதமா வச்சிருக்கேன். வேலுக்கு பூக்கள் எல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏத்தி சாமி கும்பிட்டாச்சு. சூப்பரா சாமி கும்பிட்டுருக்கேன். இன்னைக்கு முதல் நாள் விரதத்தை ஆரம்பிச்சாச்சு. நீங்களும் விரதம் ஆரம் விரதம் இருக்கீங்களா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, சாயங்காலம் பூஜையில பார்ப்போம். ஓகேங்க. வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.